நஸ்ரஹு பில் ஹஜ்ஜி சுராஹா. ரவாஹு முஸ்லிம். இஸ்லாத்தினுடைய கடமைகளில் 5 கடமைகளை நாம் எடுத்து பார்த்தால் அதிலே முதலாவது ஈமான். ஈமானிலே 2 அம்சம் இருக்கிறது. ஒன்று சப்தம், இன்னொன்று சைலண்ட். அதாவது ஈமான் என்றால் தஸ்தீக்கும் பில் கல்பு வ இக்ராரும் பில் லிசான், உள்ளத்தினால் நம்புவது அது சைலண்ட். வ இக்ராரும் பில் லிசான், நம்பியதை நாவினால் மொழிவது. ஒருவன் உள்ளத்தினால் ஈமான் கொண்டான், நம்பினான், அதை கலிமா வாயால் சொல்லலை என்றால் நாம் அவனை முஸ்லீமாக கருத மாட்டோம். எனவே அந்த 2 அம்சம் இருக்கிறது. தொழுகை எடுத்துக்கொண்டால் தொழுகையில் சப்தமும் இருக்கிறது, சைலண்டும் இருக்கிறது. லுஹர் அசரு அது சைலண்டாக நாம் தொழுகிறோம். மக்ரிப் இஷா சுபு அது சப்தமாக தொழுகிறோம். நோன்பு எடுத்துக்கொண்டால் முழுக்க முழுக்க அது சைலண்ட், அங்கே சப்தம் இல்லை. ஜகாத்தும் அப்படித்தான். ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் அது முழுக்க முழுக்க என்று கூட சொல்லலாம், அல்லது அதிகமாக அதில் சப்தம் இருக்கிறது, ஒரு ஆர்ப்பரிப்பு இருக்கிறது, ஒரு வகையான துடிப்பு இருக்கிறது. ஹஜ்ஜினுடைய எல்லா அமல்களையும் நீங்கள் அதனுடைய தொடக்கம் முதல் அதனுடைய கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தால் அதில் குரல் ஒலிப்பதையும் சப்தம் எழுப்பப்படுவதையும் அதாவது அசைவதையும் இயங்குவதையும் ஓடுவதையும் எல்லாமே ஒரு பரபரப்பான ஒரு நிலையில் அந்த அமல்கள் அமைக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். அந்த வகையில் அதனுடைய தொடக்கமே இஹ்ராம் கட்டுறது என்று சொன்னால், தல்பியா முழங்குவது என்றால், அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு புறப்பட்டோம், ஹஜ்ஜுக்கு புறப்பட்டோம். அப்பொழுது நஸ்ருஹு பில் ஹஜ்ஜி சுராகா, அப்போ ஹஜ்ஜை நாங்கள் சப்தமாக அறிவித்தோம் என்று சொல்கிறார்கள். அதாவது தல்பியாவை ரொம்ப சப்தமிட்டு அதை முழங்கினோம் என்று சொல்கிறார். பொதுவாக தல்பியாவை பொறுத்த வரைக்கும் முதல் முதலில் நாம் சொல்வதோடு நிறுத்தி கொள்ளாமல் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். போகும் வழிகளிலெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், ஏற்ற இறக்கங்களில் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இப்படி சப்தம் எழுப்புவதால் நம்முடைய சூழல் சுத்தமாகிறது. பொதுவாக சுற்றுப்புற சூழல், சுகாதார கேடு, இந்த ரெண்டுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. சுற்றுப்புற சூழல் சுத்தமாக இருந்தால்தான் நமக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல ஆன்மாவிற்கும் சுற்றுப்புற சூழல் என்பது அவசியமாகிறது. நம்முடைய ஆன்மா எதை சுற்றி இருக்கிறதோ நல்ல சப்தங்களை கேட்கிற வகையில் நல்ல இபாதத் செய்யக்கூடிய ஒரு மாஹவுலில் அந்த நிலையில் அது இருக்கும் பொழுது ஆன்மா சுத்தமடைகிறது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரு துவா செய்தார்கள். அல்லாஹ் அவர்களை நபியாக அனுப்பினான். ஃபிரௌனிடத்திலே செல்லுங்கள் என்று சொன்னான். அப்பொழுது அவர்கள் ஒரு துவா செய்தார்கள். நீண்ட துவா குர்ஆனிலே பதிவாக இருக்கிறது. அதிலே ஒரு துவா, அந்த துவாவுடைய ஒரு அம்சம், யா அல்லாஹ் என்னோடு என் சகோதரர் ஹாரூனையும் நீ நபியாக எனக்கு உதவி செய்யக்கூடியவராக நீ அனுப்பணும் என்று கேட்டான். வாஹி ஹாரூன், ஹாரூனை எனக்கு வசீராக, வசீர்னு சொன்னால் மந்திரியாக அல்லது உதவி செய்யக்கூடியவராக ஆக்கு. அஷ்ரிக்குஹு ஃபி அம்ரி, என்னுடைய நுபுவத்திலையும் அவரை கூட்டாக்கு. பொதுவாக நுபுவத் என்பது யாருடைய முயற்சியினாலேயும் பெற முடியாது. விலாயத் என்பதற்கு முயற்சியில் ஒரு பங்கு இருக்கிறது. ஆனால் நுபுவத்து என்பது அல்லாஹ்வால் முழுக்க முழுக்க அவனுடைய அருளால் வழங்கப்படுகிறது. ஆனால் ஒரே ஒருவருக்கு சிபாரிசின் மூலமாக நபித்துவம் கிடைத்தது என்றால் அது ஹாரூன் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும்தான். அந்த ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமை நபியாக என்னோடு கூட்டாக ஆக்குன்னு சொல்லும் பொழுது அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. கை நுசப்பிஹக்க ஓ நதுக்குரக்க கசீரா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அவரையும் என் கூட சேர்ந்து நபியாக ஆக்கினால் நாங்கள் தஸ்பீஹ் செய்வோம் அதிகமாக, நாங்கள் உன்னை அதிகமாக திக்ரு செய்வோம் என்று சொல்கிறார். அவரை கூட்டாக ஆக்கிறதுக்கும் தஸ்பீ அதிகமாக செய்கிறதுக்கும் திக்ரு அதிகமாக செய்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் தனியாக திக்ரு செய்ய மாட்டார்களா? மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் தனியாக இருந்தால் அவரை கூட்டாக்கவில்லை என்றால் தஸ்பீ அதிகமாக சொல்ல மாட்டார்களா என்றால் அப்படி அல்ல. கூட இருக்கிற ஒரு தஸ்பீ சொல்லக்கூடியவராக, நம்மோடு சேர்ந்து தஸ்பீ சொல்லக்கூடியவராக இருந்தார், கூட இருக்கக்கூடியவர் நம்மோடு சேர்ந்து திக்ரு செய்யக்கூடியவராக இருந்தால் நமக்கும் அந்த மனநிலை அதிகமாகும். நம்மளுடைய சுற்றி இருக்கக்கூடிய அந்த மாஹவுடு திக்ருடைய மாஹவுடாக இருக்கும் பொழுது நம்மை சுற்றி இருக்கிற அந்த அலைகள், அதாவது அந்த அலைகள் எல்லாம் சுத்தமான நிலையிலே அது மாறிவிடுகிறது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஃபர்து தொழுகையை பள்ளிவாசலில் தொழுவுங்க, ஆனால் நஃபில் தொழுகையை வீட்டில் தொழுங்கன்னு சொன்னாங்க. உங்கள் வீட்டிலையும் ஒரு பள்ளிவாசலை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். குர்ஆன்லேயே அல்லாஹ் சொல்கிறான், வஜஅலு புயூத்தக்கும் கிப்லா, உங்கள் இல்லங்களை பள்ளிவாசலாக ஆக்கி வஅகீமுஸ்ஸலா, அங்கேயும் தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஏன்னா பள்ளிவாசலை ஜமாத் தொழுறதுக்காண்டி பள்ளிவாசலுக்கு வரணும், வீட்டில் நஃபில் தொழுகையை வைத்துக் கொள்ளணும். ஆனால் நீங்கள் இப்போ நம்ம நஃபில் தொழுகை வீட்டில் போய் தொழுவோம் அப்படின்னு நீங்கள் புறப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க.
இஷா இங்கே தொழுதோம், சுன்னத்தை அங்கே போய் தொழுவோம், அல்லது மகரிப் இங்கே தொழுவோம், சுன்னத்தை அங்கே போய் தொழலாம் அப்படின்னு போனால் அந்த வீட்டினுடைய மாஹவுல் எப்படி இருக்கணும், அதுக்கு ஏற்றவாறு இருக்கணும். அந்த சூழல் அதுக்கு ஒத்துழைக்கணும். நீங்கள் ஃபஜ்ர் தொழுது கொஞ்சம் குர்ஆன் ஓதலாம், கொஞ்சம் திக்ர் செய்யலாம், தஸ்பீஹ் செய்யலாம்னு வீட்டுக்கு போகிறீங்க. அந்த லைட் ஃபுல்லாக ஆஃப் பண்ணிவிட்டு எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது நீங்கள் அந்த மாஹவுலில் போய் சேரும் பொழுது உங்களையும் படுக்கத்தான் வைக்காது, திக்ர் செய்ய வைக்காது, குர்ஆன் ஓத வைக்காது. அதனால் நாம் என்ன செய்கிறோம், வீட்டுக்கு போகாமல் இருக்கிறோம். ஆனால் வீட்டினுடைய மாஹவுலையே நாம் என்ன செய்ய வேண்டும், நல்ல சூழலை மாற்றிவிட்டால் இந்த ஹதீஸின் பிரகாரம் நாம் அமல் செய்ய முடியும். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள் சட்டை உங்கள் ஆடை இதெல்லாம் சுத்தமாக வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா ஆடை சுத்தமாக இருக்கும் பொழுது அது அல்லாஹ்வை திக்ர் செய்கிறது. ஆடை அழுக்காக ஆகிவிட்டால் திக்ரை அது நிறுத்தி விடுகிறது என்று சொன்னாங்க. நீங்களும் பார்க்கலாம் அனுபவத்தில். நீங்கள் நல்ல ஆடை, அதாவது நல்ல ஆடைன்னு சொன்னால் புத்தாடையாக தான் இருக்கணுங்கிறது இல்லை. கழுவுன ஆடையை எடுத்து முதல் முதல்ல நீங்கள் உடுத்துறீங்க, அதை அணிந்து கொள்றீங்கன்னு சொன்னால் அன்றைக்கி உங்களுக்கு உற்சாகமாக இருக்கும். அதே ஆடை ரெண்டாவது நாள் அணியும் பொழுது அந்த உற்சாகம் இருக்காது. ஏன் முதல் நாள் இருக்கிற உற்சாகம் ரெண்டாவது நாள் இருக்கிறது இல்லை? முதல்ல அணிகிற அந்த ஆடையின் மூலமாக நமக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது, சுறுசுறுப்பு ஏற்படுகிறது. அது ஏன் அடுத்தடுத்து அணிகிற பொழுது ஏற்படவில்லைன்னா அது அழுக்காயிடுது. அழுக்காயிடுச்சுன்னா திக்கரை நிறுத்தி விடுகிறது. திக்கரை நிறுத்தி விடுகிற போது நமக்கு அந்த உற்சாகம் வருவதில்லை. அதே மாதிரி ஓடும் நதிகள் அல்லாஹ்வை திக்ரு செய்கிறது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஓடும் நதிகள் அல்லாஹ் திக்ரு செய்கிற காரணத்தினால நீங்கள் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு உற்சாகம் பிறக்கும். அதனால தான் ஞானிகள், சூஃபிகள் அவர்கள் தவத்திலே ஈடுபடுவதற்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய இடங்களை பார்த்தால் அது நதிகள் ஓடக்கூடிய நதிகளுக்கு அருகிலே இருக்கும், அல்லது மலைக்கு மேலே இருக்கும், அங்கே அருவிகள் தண்ணீர் கொட்டக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி இடங்கள், பசுமையான சூழ்நிலை, அது அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய சூழ்நிலை. எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மையத்து அதாப் செய்யப்படுதுங்கிறத பார்த்த உடனே ரெண்டு செடியை ஒடிச்சு அதை அங்கே நட்டி வச்சாங்க. ஏன்னு கேட்கும் பொழுது இது காயாத வரை, அதாவது திக்ரு செய்து கொண்டிருக்கிறது, தஸ்பீ செய்து கொண்டிருக்கிறது. காஞ்சிருச்சுன்னா தஸ்பீ நின்றுடுச்சு, அந்த உயிர் போயிடுச்சு என்று அர்த்தம். ஆக தஸ்பீ செய்கிற பொழுது அப்போ அதனுடைய தஸ்பீனுடைய பரக்கத்தில், அதனுடைய தஸ்பீயின் காரணமாக மையத்துக்கு வேதனையே குறைகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நாம் யாரோடு சேர்கிறோம் என்பதை பொறுத்து நம்மளுடைய நிலைகள் மாறுகிறது. இதுதான் மௌலானா ஜலாலுத்தீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, சுஹ்பத்தே சாலிஹ் துரா சாலிஹ் குணர், நல்லவர்களோடு சேர்ந்தால் உன்னை நல்லவனாக ஆக்கும். சுஹ்பத்தே தாலிஹ் துரா சாலிஹ் குணல், கெட்டவனோடு நீ சேர்ந்தால் உன்னை அது கெட்டவனாக ஆக்கிவிடும், உன்னை அவன் கெட்டவனாக ஆக்கிவிடுவான், அந்த சூழல் உன்னை கெட்ட நிலையில் உன்னை உருவாக்கிவிடும் என்று சொல்கிறார். எனவே நம்முடைய மாஹவுலை நாம் சுத்தமாக ஆக்கி கொண்டால் விக்கிரை கொண்டு, விவாதத்தை கொண்டு, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஜையினு ஜத்திது ஈமானக்கும், உங்கள் ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ஒ ஜையினு அல்சினத்தக்கும், உங்கள் நாவை அலங்கரித்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு சொல்கிறாங்க, எப்படி அலங்கரிக்கணும்? ஜத்திது ஈமானக்கும் ஒ ஜையினு அல்சினத்தக்கும், உங்களுடைய கௌலி லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்வதை கொண்டு என்று சொல்கிறார். அப்படி சொல்ல சொல்ல ஈமான் புதுப்பிக்கப்படுகிறது, நாவு அலங்காரமாகிறது. எப்பொழுதுமே நம்முடைய நாவு அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு ஈரமாக இருக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அந்த அடிப்படையில் தான் நாம் இங்கே தல்பியாவை அதிகமாக சொல்லிக் கொண்டிருக்க, ஹாஜிகள் தல்பியாவை முழங்கிக் கொண்டே இருக்கும் பொழுது கூட சேர்ந்து எல்லாம் தல்பியாவை முழங்குவதால் நமக்கு அதனுடைய மாஹவுல், அதனுடைய சூழல் நம்மை மேலும் மேலும் உற்சாகப்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழலை நாம் நல்ல சப்தங்களை நாமும் எழுப்ப வேண்டும். நல்ல சப்தங்களை, விக்கருடைய சப்தங்களை கேட்கிற மாஹவுலை நாம் நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. பிஹக் சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு.